அம்மாவுடைய செயினை வச்சு ஒரு பெண்ணு தன்னுடைய காதலனுக்கு வந்து ஐபோன் வாங்கி தருதுன்னா அது எந்த மாதிரியான காதல் யோசிச்சு பாருங்கள். பெற்றோர்களே வந்து பார்த்தீங்கன்னா வந்து டாஸ்மாக்கில் குடிச்சு வரான், புள்ள வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் கௌரவமாக வாங்கிட்டு வந்து ரகசியமாக குடிக்கிறான், அப்பனுக்கு தெரியாமல். அவ்வளோதான். தனுஷும் வந்து பாரதி ராஜாவும் குடிக்கலையா? படங்களில் காட்டுறாங்க. நான் சொல்கிறேன், எவ்வளோ பேசுது அந்த பொண்ணு, எவ்வளோ பேசுது பார்க்குறேன். அடுத்தடுத்து நிறைய குற்றச்சாட்டு அந்த பெற்றோர்கள் தரப்பில் பேசக்கூட முடியாத நிலைமை. ஏன்னா இழப்பு அவங்களுக்கு வந்து இந்த பொண்ணுக்கிட்ட இருக்கிற அந்த பேசுகிற தன்மை இருக்குல்ல, அது கூட அந்த பெற்றோர்கள்ட்ட இல்லை. காதலியை பார்க்க போனோம்னா அந்த காத்தடிக்கிறது 2 ரூபா கிடைக்காது, 2 ரூபாயோ 1 ரூபாயோ கிடைக்காது. அங்கே போயிட்டு அவங்க அப்பங்கிட்ட அடி உத வாங்கி, ஸோ இப்படி வந்து வளர்ந்த காதல்கள்லாம் இருக்குது சார். இவன் வந்து இன்ஸ்டாவில் வந்து பலரை ஈர்த்தது உண்மை தான். அந்த அந்த பவர் அது பையன்கிட்ட இருக்குது. இன்ஸ்டாவில் பிரபலமாக இருக்கிறத வச்சே நீங்கள் வந்து என்ன சரிங்கன்னு கேட்டால் வந்து அடுத்த கட்டம் நீங்கள் என்ன கேட்டால் அந்த லவ் அது இதுன்னு போய் சிக்கிறீங்கல்ல. லவ் லெட்டர்லாம் எழுதுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எல்லாமே வந்து இன்ஸ்டாவில், அதுவும் இன்ஸ்டண்ட்டாக இருக்குது. நீங்கள் ஆட்டின்லாம் வரையணும்.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் சேகுவேரா அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம். வணக்கம் சார்.
இன்ஸ்டா பிரபலம் rahul tiky, இந்த பையன் வந்து ரோடு ஆக்சிடெண்ட்டில் இறந்துருக்கான். செல்ஃப் டிரைவிங்கில் போகும்போது நம்மளும் அந்த பையனை பற்றி பேசணும். அதாவது எப்படி சொல்கிறது, இன்ஸ்டாவில் அந்த பையன் எப்படி செயல்பட்டுருக்கான். ஏன்னா இங்கே நிறைய குப்பைகள்லாம் இருக்குது. பலூன் அக்கா, பீரவக்கா அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய ஆண்களும் டபுள் மீனிங்கில் பேசுகிறது.
கண்டிப்பாக, நிச்சயமா. ம் ம் அலமாரி அக்கா விட்டீங்க. அலமாரி அக்கா. ம்
இந்த மாதிரி டபுள் மீனிங்கில் பேசி பெண்களை தாண்டி ஆண்களும் டபுள் மீனிங்காக பேசி கப்புள்ஸே என்ன பண்ணுறாங்கன்னா வியூஸ்ன்றதுக்காக கணவன் மனைவி அந்தரங்க விஷயங்கள் எல்லாம் பேசி அப்படி போடுறது, டபுள் மீனிங்காக போட்டு வியூஸ்க்காக இது பண்ணுறாங்க.
ம் ம் ம்
அதில் ஒரு ப்ராப்ளம். அதில் அந்த வகையில் இந்த பையன் சரி ஓகே ஓன் கண்டென்ட் க்ரியேட் பண்ணி ஒரு கவனத்தை ஈர்த்த ஒரு பையன். பெண்களுக்கு தான் 1 மில்லியன் 2 மில்லியன் சீக்கிரமாகவே வந்து 3 லட்சம் 4 லட்சம் ஃபாலோவர் வந்துடுவாங்க. இவன் கண்டென்ட்டை க்ரியேட் பண்ணி ஒரு 8 லட்சத்துக்கு மேலே கிட்டத்தட்ட 9 லட்சம் ஃபாலோவர்ஸு வச்சுருக்கான்ற அடிப்படையில் நம்ம பேசணும். ஆனால் பர்சனல் லைஃப்னு பார்த்தா நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்குது.
ம்
குடிக்கிற பழக்கம் இருக்குது. இறந்து போயிட்டா அந்த பையனை பற்றி இழிவுபடுத்தணுன்ற நோக்கமே கிடையாது. இதோட நோக்கம் முழுக்க முழுக்க என்னென்னா, எதனால் இதை நம்ம பேசணும், உங்ககிட்ட நான் இதை பற்றி கேட்கணுன்னு விரும்புகிறேன்னா, இந்த யங்கர் ஜென்ரேஷன் இருக்குல்ல, நிறைய பேர் என்னையும் நீயே சின்ன பையன்தான் அப்படி யோசிக்கலாம். நான் 90ஸோட ஆரம்ப காலத்துலேயே நம்ம பிறந்து ஒரு என்ன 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 சொல்லிக்கிட்டேன்.
யார் என்ன சொன்னீங்க சின்ன பையன்? உங்களை சொன்னீங்களா? அப்போ ஓகே. ஆ ரைட்டு.
இப்போ நம்மளுக்கு ஒரு 35 வயசுக்கு மேலே ஆகிட்டு இருக்குன்னும் போது நானும் இதுக்கு அட்வைஸ் கொடுக்கலாம். ஏன்னா இப்போ இருக்கிற 20 வயசுலேயே இன்ஸ்டா ப்ராப்ளம் ஆகிட்டா சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கணும்.
ம்
இந்த பையனுக்கு ஏற்கனவே ஒரு திருமணமாகி டிவோர்ஸும் இருக்குது. அதுக்கப்புறமா மறுபடியும் இன்ஸ்டாலேயே காதல். மெயினாக இங்கே வந்தது இன்ஸ்டாகிராமில் வந்து பேசிக்கிறாங்க, அதிலே ஃப்ரெண்ட் ஆகிட்டு அதிலே கல்யாணம் வரைக்கும் போயிடுறாங்க. அதுக்கப்புறமா வரப்போகிற சிக்கலை பற்றி எதுவுமே உங்கள் கண்ணுக்கே தெரியறதில்ல. இப்போ இந்த பையனை நம்பி ஒரு பெண் இருக்குது, அந்த பெண்ணோட வாழ்க்கையும் இப்போ நிர்கதியாக நிற்கிது. இந்த விஷயங்களெல்லாம் பேசணும். எப்படி போயிட்டுருக்கு? ரொம்ப வேகமாக வந்து கல்யாணம் காட்சி எல்லாத்தையுமே பண்ணுறாங்க.
சார். அதாவது
அதுவும் இன்ஸ்டாவில் ஃப்ரெண்ட் ஆகிட்டு எப்படி நம்புகிறாங்கன்னே தெரியல.
கரெக்ட். நீங்கள் இன்ஸ்டாலன்றதை விட இந்த கைபேசி வந்த பிறகு, இந்த செல்ஃபோன் வந்த பிறகு பல வந்து ஆப்ஷன்கள்லாம் இருக்குது.
ம். ஆமாம்.
முன்னாடி வந்து சின்ன ஒரு உதாரணம் முதல்ல சொல்லிடுறேன். இந்த பையன் வந்து இன்ஸ்டாவில் வந்து பிரபலமாக இருந்தான். அந்த இன்ஸ்டா பிரபலத்தை வச்சு அதுக்கப்புறம் இவனை ஃபாலோயர்ஸாக வரக்கூடியவங்க, தொடர்ச்சியாக இவங்களோட தொடர்புல போய் வந்து தினம் பேசுகிறவங்க, இரவு நீ சாப்பிட்டியான்னு கேட்குறவங்க, அப்படி வந்து தொடர்பு ஏற்படுது. நான் சொல்கிறது கேட்டால் நீங்கள் இன்ஸ்டாவில் வந்து ஒரு ப்ராப்ளமாக இருக்கிறீங்கன்னு சொன்னால் அங்கே உங்களுக்கு பலரும் வந்து ஃபாலோயர்ஸ் வரதான் செய்வாங்க.
ம்.
அந்த தொடர்பு வந்து நீங்கள் வந்து இதில் நான் இந்த பையனை நான் ரெண்டு பிரிவாக நான் பார்க்க விரும்புகிறேன். என்னென்னு கேட்டால், இவன் வந்து இன்ஸ்டாவில் வந்து பலரும் ஈர்த்தது உண்மை தான்.
ம்.
அந்த அந்த பவர் அந்த பையன்கிட்ட இருக்குது.
ம். ம்.
அவன் இந்த காமெடியாக அவன் பேசக்கூடிய பல விஷயங்கள் வந்து நிச்சயமாக அவன் கேட்டால் அந்த முகபாவனைகள்லாம் ஒரு ஒரு தேர்ந்த நடிகனாக கூட உருவாகி இருக்க முடியும், அதுக்கான எஃபோர்ட் எடுத்திருந்தா. பட் அவன் வந்து இதுலேயே வந்து கேட்டினா இந்த ஃபீல்டுலேயே இவன் வந்து இவனை வந்து வச்சுருக்கான், எடுத்திருக்கிறான்.
இல்லை, சினிமாவுக்கு போகிற முயற்சியெல்லாம் கூட எடுத்திருக்கான். ம்.
அது ஒன்று இருக்கணும், அது திறமை, அது வேறு. இங்கே தனிப்பட்ட வாழ்க்கைன்னு வரும்போது அந்த இங்கே தான் வந்து மிக்ஸ் ஆகுது. அந்த இன்ஸ்டாவில் பிரபலமாக இருக்கிறத வச்சே நீங்கள் வந்து என்ன செய்றீங்கன்னு கேட்டினா வந்து அடுத்த கட்டம் நீங்கள் என்ன கேட்டினா அந்த லவ் அது இதுன்னு போய் சிக்கிறீங்கல்ல. நமக்கு வந்து பொதுவாக நான் சொல்கிறேன், ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து இந்த மாதிரியான வசதிகள் இல்லை. இப்போது காதலிக்கிட்ட பேசணும், ஒரு ஆஃபீஸில் இருக்கிறா, இல்லை நம்ம வெளியில வந்து பேசணும்னு சொன்னால் ஒரு காயின், ஒரு 20 ஒரு ரூபா காயின் எடுத்துகிட்டு போயிட்டு காயின் ஃபோன் வந்து பேசணும். எங்கேயாவது பிசிஓ அப்போல்லாம் இப்போல்லாம் இங்கே பிசிஓ இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், இல்லை கிடையாது.
பிசிஓ இருக்கும். அந்த பிசிஓவில் போய் பேசணும்னா கூட பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ப்ரைவசி வேணும்னு கேட்டால் அங்கே உட்காந்து பக்கத்தில் உட்காந்து கேட்டுகிட்டே இருப்பான்.
அதெல்லாம் அப்போவே போயிடுச்சு. கேட்டுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா கூண்டு போட்ட மாதிரி தனியாக வந்தது ப்ரைவசிக்காக.
உண்மை, ஆமாம். அதுக்கப்புறம் பிசிஓ வந்து கூண்டு போட்ட மாதிரி இருக்கும். அந்த கூண்டு போட்டது இல்லைன்னு கேட்டால் எங்கேயாவது கடைகளில் போய் பேசணும்னு கேட்டால் நம்ம அந்த மாதிரி என்னை பார்த்து பரிதாபப்பட்டவங்களாம் இருக்கிறான்.
அப்போது அந்த காலகட்டத்தில் பெண்கள் வந்து கடைக்காரங்க பார்க்குறாங்கன்னு அந்த இதெல்லாம் இல்லாமல் ஒரு மணி நேரம் பேசினவங்களெல்லாம் நான் பார்த்துருக்கேன்,
அது ஒரு காலகட்டம். ஆமாம், கண்டிப்பாக சார். அதுதான் நான் சொல்கிறேனே சார், ஒரு 20 ஒரு 30 ரூபா எடுத்துகிட்டு போனோம்னா அந்த 30 ரூபா காலி ஆகிற வரைக்கும் பேசணும்னு வச்சுக்கலாம். ஆனால் அங்கேருந்து ஒரு ரியாக்ஷனும் இருக்காது. எது அந்த ஊன் தாண்டி எதுவுமே இருக்காது. ஆனால் நாம தான் இங்கே பேசிகிட்டு இருப்போம். வந்து இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன்னத்தில் வச்சு பரிதாபமாக நம்மளை பார்த்துட்டு இருப்பார். யார் பிசிஓ வச்சுருக்கோம்.
பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு அந்த கையிலேயே
கையிலேயே இருக்குது, கையிலேயே இருக்குது. நீங்கள் 1 ரூபா காயின் போட தேவையில்ல, போய் பிசிஓவில் போய் பேச வேண்டியதெல்லாம் கிடையாது. கையிலே இருக்குது சார்.
ஃபேஸ்புக் காதல், இன்ஸ்டா காதல் கிடையாது.
நீங்கள் இப்போ லவ் லெட்டர் யாருன்னா எழுதுறாங்க சார்? லவ் லெட்டர் யாரும் எழுதுறாங்களா?
அந்த வழக்கமே ஒழிஞ்சு போயிடுச்சு.
கிடையவே கிடையாது. லவ் லெட்டர்லாம் எழுதுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எல்லாமே வந்து இன்ஸ்டால, அதுவும் இன்ஸ்டண்ட்டாக இருக்குது. நீங்கள் ஆர்டின்லாம் வரையணும், லவ் லெட்டர்லாம் எழுதணும்.
இப்போ எல்லாமே தயாரித்து ரெடியாக இருக்குது.
ஆமாம் சார், இப்போது அதான் நான் சொன்னேன்ல, எங்க பாருங்கள், என்ன எங்கேயோ இழுத்துட்டு போகிறீங்க நீங்கள்.
சார், இப்போது ஆர்டின் அமிச்சா அதெல்லாம் லவ் கிடையாது.
ஏன் இன்னைக்கு
I love யூன்னு சொன்னாலும் அது லவ் கிடையாதான்.
அதுதான் சார். இப்போது எது அதான் சார், எல்லாமே இன்ஸ்டண்ட்டாக வந்து ரொம்ப சுலபமாயிடுச்சு.
அன்பு மிகுதியாக சொல்லிக்கலாம், யார் வேணாலும் சொல்லிக்கலான்ட்டு இருக்குது
எது ஆமாம், ஏன்னா கையிலே கைபேசி இருக்குது, உடனே இமேஜ் வந்து லவ்.
இந்த இப்போ இருக்கிற இணைய உலகத்தில்
முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மணிக்கணக்காக வந்து பஸ்ஸில் பயணிக்கணும், இல்லை சைக்கிள் எடுத்துக்கின்னு பயணிக்கணும். சைக்கிள் கிடச்சிரும், காற்றடிக்க காசு கிடைக்காது. சைக்கிள் கூட கிடச்சிரும், சைக்கிள் கூட இரவல் சைக்கிள், எதிர் வீட்டு சைக்கிள், பக்கத்து வீட்டு சைக்கிள் கூட நம்ம வாங்கிடலாம்.
விதவிதமாக
காதலியை பார்க்க போனோம்னா அந்த காற்றடிக்கிறது 2 ரூபா கிடைக்காது, 2 ரூபாயோ 1 ரூபாயோ கிடைக்காது. ஸோ இப்படி வந்து வளர்ந்த காதல்கள்லாம் இருக்குது சார். மணிக்கணக்கில் கிலோமீட்டர் கணக்கில் வந்து சைக்கிளை மிதித்து அங்கே போயிட்டு அவங்க அப்பங்கிட்ட அடி உத வாங்கி இப்படியெல்லாம் நிறைய இருக்குது. ஆனால் இன்றைக்கி உள்ள காதல்னு கேட்டிங்கன்னா கைபேசியிலே உடனே இப்போ உடனே அனுப்புகிறான்.
ஓ அதுதான் சார், இப்போ ஒரு
பிரேக்கப்பும் இதிலே நடந்துடுது. இது கைபேசியில் காதலும் இருக்குது, பிரேக்கப்பும் இதுலேயே.
பிரேக்கப்பும் நடந்து சார் இப்போ எல்லாமே சுலபமாக நடக்குது இல்லையா? எல்லாமே கிடைக்குது, எல்லாத்தையுமே பார்க்குறாங்க, நல்லதும் பார்க்குறாங்க, கெட்டதும் பார்க்குறாங்க, எல்லாமே.
உங்களுக்கு சமீபத்தில் இல்லை இல்லை இதை நான் இல்லை இதை நான் விட்டுட்டேன்னா போயிடும்.
இல்லை இதை முடிச்சிடுறேன்.
சமீபத்தில் ஒரு பேப்பரில் ஒரு செய்தி, காதலி வந்து தன்னுடைய அம்மாவுடைய செயினை அடகு வச்சு ஒரு முக்கியமான ஒரு பிரபலமான பேப்பரில் பார்த்தேன், ஐபோன் வாங்கி கொடுத்துருக்கான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், காதலனுக்கு
யாருக்கு? காதலன். அப்போ இந்த மாதிரியான ஒரு இன்ஸ்டா ப்ராப்ளமாக கூட இருப்பான். ஐபோன் வாங்கி கொடுத்துருக்காங்கன்னா என்ன?
பிரபலம்ன்றதை தாண்டி அம்மாவுடைய செயினை வச்சு இன்ஸ்டா பிரபலம்னு கிடையாது அந்த இடத்துல.
யாருடைய இருங்க, யாருடைய செயின் வந்து அம்மாவோட செயினை அடகு வச்சு இவங்களுக்கு தொடர்பு இருக்கு.
இன்ஸ்டால விதவிதமாக ஃபோட்டோ போட்டாலே போதும், அதுலேயே ஒரு இதுவாகிடுறாங்க.
அதுதான் சார்.
அதுதான் இப்போ நீங்கள் அந்த அந்த கரெக்டான அந்த இடம் தான் வரணும்னு நினச்சேன் நானும்.
ம்
இப்போ எல்லாமே சுலபமாக ஃபோனில் ஃபோட்டோ பார்த்துக்கிறாங்க. அப்போல்லாம் பார்க்குறதுக்கே ஏங்கணும், அது ஒரு காலம்.
ம்
இப்போ ஃபோட்டோ பார்த்துக்கிறாங்க, விதவிதமாக ஃபோட்டோ பரிமாறுறது, ஹார்ட்டின் பரிமாறுறது எல்லாமே சுலபமாக ஆயிடுச்சுல இந்த இணைய உலகத்தில். இதுவே ஒரு வந்து ரொம்ப ஆபத்தாக போகிறதுன்றது அதை நம்ம தொடர்ச்சியாக பேசுவோம், ஆபத்தாக போயிட்டு தான் இருக்குது.
ம் ம்
இந்த வேகம் இருக்குல்ல, அந்த வேகத்திலே ஒரு முடிவும் வருது.
ம்
நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி அந்த பிரேக்கப்புன்ற ஒரு இது நேரில் பார்த்துக்காம பிரேக்கப் பண்ணிக்கிறாங்க, பேசினாங்க பிரேக்கப் பண்ணிக்கினாங்கன்னா அது ஒரு ஒரு புறம் இருக்கட்டும்.
ம் ம் ம்
இதில் இன்னொரு சிக்கல் என்னென்னா, அண்மையில் ஒரு செய்தி நம்மளே கூட அதை பற்றி பேசியிருக்கோம்.
ம்
சென்னையிலேருந்து ஒரு பையன் எங்கேயோ வேறு மாவட்டத்தில் இருக்கிற பழனி திண்டுக்கல் பக்கத்தில் அந்த சைடு ஒரு மாணவிக்கிட்ட இன்ஸ்டாவில் பழக்கமாயிட்டு பிறந்த நாளுக்கு நான் உனக்கு கிஃப்ட் தரேன்னு கிளம்பி போயிருக்கான்.
ம் இங்கே இந்த பக்கம் கோயம்புத்தூர் சைடு
அந்த பெண்ணுடைய ஆமாம் 3 பேர், அந்த பெண்ணுடைய சகோதரனும் யாரோ உறவினர் ஒரு பையன்
தண்ணியில் போயிட்டு 3 பேர் விழுந்தது. ஆமாம் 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 ஆமாம். நடுவில் அந்த பொண்ணு உட்கார விழுந்துட்டாங்க, 3 பேர் தண்ணியில் விழுந்துட்டாங்க. கரெக்ட்.
அதாவது பைக்கில் போயிட்டு இருக்கும்போது தண்ணியில் விழுந்து மீள முடியாமல் அந்த சேத்துல மாட்டி இறந்து போயிட்டான்.
ஆமாம் ஆமாம்.
இந்த மாதிரிலாம் சிக்கல் வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இது எந்த அளவுக்கு கண்காணிக்கணும் இப்போ இருக்கிற பசங்களை?
இல்லை இல்லை, எனக்கு நான் பார்த்த வரைக்கும் சார் இங்கே பெரிய ஒரு கேப் வந்துடுச்சு பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும். 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா கொடுத்து பைக் வாங்கி கொடுத்தா தான் நீ அப்பம் புள்ள உறவுன்றதே ஆயிடுச்சு. கண்டிக்கிறதுக்கு
அதாவது பையன் அடம் பிடிக்கிறான்றதை தாண்டி நான் வாங்கி கொடுத்தாதான் பெருமைன்ட்டு தந்தையார்களே நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
சார் வேறு வழி இல்லை சார். தான் இப்போது பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி நம்மளாம் என்ன ஆசைப்பட்டிருப்போம் நீங்கள் சொல்லுங்களேன். இப்போ உங்கள் அப்பா கிட்ட நீங்கள் என்ன ஆசைப்பட்டிருப்பீங்க? அதிகபட்சம் நான் சைக்கிள் ஆசைப்பட்டேன்.
அதுவும் நான் செகண்ட் சைக்கிள் தான், செகண்ட் ஹேண்டில்
அதான் சார், அதிகபட்சம் புது சைக்கிள் ஆசைப்பட்டேன். அந்த புது சைக்கிள் வாங்குறதுக்கு மிகப்பெரிய போராட்டம்லாம் நடந்ததுன்னு வச்சுக்கோங்க, அது வேறு சொல்கிறேன் நான். இல்லை அதிகபட்சம்னு கேட்டால் ஒரு வாட்ச் ஆசைப்பட்டிருப்போம்னு வச்சுங்களேன். இதை தாண்டி பெருசாக இல்லை. ஆனால் இன்றைக்கி வந்து 2 லட்ச ரூபா, 3 லட்ச ரூபா, 4 லட்ச ரூபா ஆயிடுச்சு இப்போல்லாம். 4 லட்ச ரூபா கொடுத்து ஒரு பைக் வாங்கி கொடுத்தா தான் நீ எனக்கு வந்து இதுக்கு காரணம் என்ன கேட்டால் சினிமாக்களில் வரக்கூடிய காட்சிகளும் காரணம். கேட்டால் சினிமாக்காரன் என்ன சொல்லுவான்னு கேட்டால் நிஜத்தில் நடக்கிறது தான் நாங்கள் சினிமாவிலையும் காட்டுறோன்னு சொல்லுவாங்க.
பிரதிபலிக்கிறோம் அப்படின்றாங்க.
இது அப்படியே போயிட்டுருக்கோம். இது நான் அந்த டாபிக் இல்லை. பட் இப்போ நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டால், பெற்றோர்கள் வந்து நீங்கள் வாங்கி கொடுத்தா கூட பெற்றோர்கள் வந்து கண்காணிக்கிறது இல்லைன்னு நான் சொல்கிறேன். பெற்றோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குறிப்பிட்ட சார் முன்னாடிலாம் இப்போது எனக்கு தெரிஞ்சு ஒரு 16 17 வயசு வரைக்கும் வந்து நம்ம வந்து பெற்றோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியே வர முடியாது, கேட்டை சாத்தி உள்ளே தான் வரும். இன்றைக்கி வந்து 12 வயசுக்கு மேலேயே வந்து எல்லாமே தெரிஞ்சிருக்கு. கரைச்சி குடிச்ச மாதிரி பேசுகிறான். எவ்வளோ வயசுன்னு கேட்டால் ஒரு 13 ஒரு 14 தான் இருக்கும். அவ்வளோ விஷயம் அறிவாளியாக இருக்கிறது பிரச்சனை இல்லை. ஆனால் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி இருக்கிறாங்க இல்லையா? அது வந்து இப்போ இருக்கிற பிள்ளைங்கிட்ட நம்ம பேச முடியல, பயணிக்க முடியல. என்ன சொல்லிடுறான், பூமர்னா என்னது பூமர், இவர் பூமர் அங்கிள் அப்படின்றான்.
ம். பூமர் அங்கிள்.
அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு இல்லை. முகம் தெரிஞ்சவங்களோ இல்லை தெரியாத ஒரு இளைஞர்கிட்ட நம்ம வந்து பேசுகிறோன்னு வச்சுங்களேன். பேசுகிறோம்னா இப்போ நம்ம இந்த அளவுக்கு அனுபவத்தோடு பேசுகிறோம்னா 54 வயசில் பேசுகிறோன்னா நம்ம பழகின நபர்கள் எல்லாம் வந்து கேட்டால் வந்து 20 வயசில் நமக்கு வந்து ஒரு 50 வயசு ஆளுங்கிட்ட நம்ம பழகணும். அப்போ நமக்கு அதனால் வந்து பார்த்திங்கன்னா கேள்வி ஞானங்கள் அதிகமாக நமக்கு இருக்குது. அது தொடர்ச்சியாக நம்ம வந்து பயணிக்க தான் இருக்கும். ஆனால் இன்றைக்கி என்னன்னு கேட்டிங்கன்னா, நாம் வந்து ஒரு 20 வயசு வாலிபர் நம்மக்கிட்ட பழகுறான்னு வச்சுங்களேன், அவங்ககிட்ட 10 நிமிஷம் பேசுறதுக்கு முன்னாடி கேட்டால் 10 ஃபோன் வருது அவனுக்கு. ஒரு அரை மணி நேரம் நீங்கள் பேசுகிறீங்கன்னு வச்சுங்களேன், ஏதோ ஒரு விஷயமா வந்து பேசுகிறீங்கன்னா, நான் யார் வேணால் இருக்கட்டும், நான் வந்து அலுவலக நிமித்தமாக இருக்கட்டும், இல்லை பக்கத்து வீடாக இருக்கட்டும், எதிர் வீடாக இருக்கட்டும், இல்லை பழகின பிள்ளைகளாக இருக்கட்டும் கேட்டால் அவங்ககிட்ட வந்து நீங்கள் ஒரு 10 நிமிஷம் நீங்கள் பேசுறதுக்குள்ளே 10 ஃபோன் வருது. அந்த அளவுக்கு நட்பு வட்டாரங்கள் வந்து சுலபமாக்கிடுச்சு கைபேசி. முன்னாடி உங்களுக்கு 4 ஃப்ரெண்டு இருக்கலாம் சார்.
கண்ணுக்கு தெரியாத நபர்கள்லாம் நாடு விட்டு நாடெல்லாம் நண்பர்களாக இருக்காங்க.
கண்டிப்பாக சார். இப்போ வந்து நம்ம நட்பு வட்டாரம் எங்கே இருந்தது? எனக்கு 10 வயசு இருக்கும்போது ஒரு நண்பன் தான், ஒரே ஒரு நண்பன். அதே 15 வயசில் வந்து கேட்டால் ஒரு 3 நண்பர்கள் இருந்தாங்க. ஒரு 18 20 வயசில் வந்து கேட்டால் ஒரு 4 நண்பர்கள். அந்த ஒரு ஒரு காலகட்டத்தில் அந்த நண்பர்கள் வந்து ஏதோ ஒரு வகையில் பிரிஞ்சு போயிட்டே இருக்கிறாங்க.
ம்.
உண்மை இது. இன்றைக்கி வந்து 40 வயசில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர்களை, ஒரு பால்ய நண்பன்னா ஒரே ஒருத்தர் யாராவது ஒருத்தர் இருப்பாங்க, அவங்க இருக்கிறாங்க, அது வேறு.
அதுதான் சார்.
நான் அதை சொல்லவே இல்லை. எதுக்காக நான் சொன்னேன், நீங்கள் சொன்னீங்கல்ல ஒரு விஷயம், கண்டம் விட்டு கண்டம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ மூலையில் இருக்கிறவங்க நைட்டு எனக்கு ஒரு 8 மணி 10 மணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. எங்கேருந்து ஃபோன் பண்ணுறாங்கன்னு கேட்டால், நான் இங்கே கனடாவில் இருக்கிறேன், இங்கே வெளிநாட்டில் இருக்கேன் சார், நீங்கள் பேசுறதெல்லாம் பார்க்குறேன், ரொம்ப நல்லா இருக்கு இப்படி சொல்கிறாங்க. அவங்க நம்ம நிரந்தரமான நட்பாக வச்சுக்க முடியாதுல்ல. இங்கே யாருமே நிரந்தரமான நட்புலாம் இங்கே எதுவுமே கிடையாது. ஆனால் இப்போ இருக்கிற இந்த
இல்லை, அந்த காலத்தில் ஒரு நண்பர்கள் சொற்பமான எண்ணிக்கையில் தான் இருப்பாங்க. நம்ம தெருவில் இருப்பாங்க, இல்லைனா பள்ளிக்கூடத்துக்கு போனால் காலேஜுக்கு போனால் நண்பர்கள், அதன் மூலமாக ஒரு சொற்பமான நண்பர்கள் தான் இப்போ அதிகமாக இருப்பாங்க. அப்போவே கூடா நட்பு கேடாய் விளையும் சொல்லப்பட்டது.
கண்டிப்பாக
அப்போது இப்போ இணையத்தின் மூலமாக ஆயிரக்கணக்கான நண்பர்கள் இருக்கும்போது
முகம் தெரியாத நண்பர்கள் அப்படி சொல்லுங்கள். அதாவது என்ன, இணையத்தில் வர நண்பர்கள் என்ன முகத்தை காட்டுறாங்களே, எப்படி நீங்கள் முகம் தெரியாத நண்பர்கள் சொல்லுவீங்க?
இப்போ இது எந்த அளவுக்கு கேடாய் விளையும்?
சில அறிவாளிகள் கேட்பாங்க தான். நான் சொல்கிறேன், அந்த முகம்ன்றது அது கிடையாது.
இப்போது இந்த ராகுல் விஷயத்திலேயே
இங்கே ஒருத்தரை வந்து முழுமையாக தெரிஞ்சிக்காமையே வந்து அவனுடைய பழகினா தான் தெரியும் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிஜம் என்னன்றது தெரியும்.
பழகுனாதான் தெரியும் அவங்க யாருன்னு. இப்போ ராகுல் டிக்கியை பற்றி நேற்று நம்ம பேசணும் ஒரு விஷயம். இப்போ அவங்க வீட்டில் இருக்கிறவங்க பேசுகிறது அது ஒரு பெரிய உதாரணம். அந்த பொண்ணு சொல்லுது, குடிக்காத அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன், வீட்டுக்கே வாங்கிட்டு வந்து குடிப்பார்.
ம் ம்
அப்புறம் அவங்க அம்மா வந்து இந்த பையனோட முதல் மனைவி வந்து 6 மாதம் தான் வாழ்ந்தாங்க. அப்புறம் ப்ராப்பராக டிவோர்ஸ் வாங்கிட்டாங்க. காரணம் அவங்க அம்மாவோட டார்ச்சர்னு சொல்கிறாங்க. அது நம்ம நேரில் அதெல்லாம் நம்ம ஒரு பொத்தாம் பொதுவாக சொல்லிட முடியாது அந்த பொண்ணு சொன்னதை வச்சு. ஆனால் இந்த பையனை அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த பொண்ணும் அவங்க அம்மா வந்து கொஞ்சம் டார்ச்சர் பண்ணுவாங்க, ஆனால் தான் பிரிஞ்சு வந்திருக்கேன், என்னை பார்க்க தான் வந்தான் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அவங்க கூட இருந்தவங்க சொல்கிறத வச்சு தான் இந்த பையன் குடிக்கிற பழக்கம் கூட இருந்திருக்காதுன்றதான் நம்ம அனுமானம்.
ம் இல்லை சார், இப்போது இதை நான் எப்படி சொல்கிறேன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேமிலியில் மிகப்பெரிய கோடீஸ்வரர்.
ஏன்னா நம்மளுக்கு தெரியாதுல்ல. அப்போது அது
அவர் வந்து ஒரே ஒரு மகன், அவருக்கு ஒரே ஒரு மகன் தான். எக்கச்சக்கமாக சொத்துக்களை கூச்சிட்டாருன்னு வச்சுங்களேன். அவர் பெரிய தொழிலதிபர் ப்ளஸ் அரசியல்வாதி இதெல்லாம் இருக்கலாம். ஆனால் வந்து அவருடைய மகன் ஒரே மகன் தான். அவன் திடீர்னு வந்து என்ன செஞ்சிட்டான், வந்து வீட்டில் வேலை செய்கிற பொண்ணு, வேற்று சமூகம்தான், அந்த பொண்ணை கூப்பிட்டு காணாமல் போயிட்டு தலைமுறை ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கலாம். எங்கே இருக்கிறாங்கன்னு கண்டுபிடிக்க முடியல. அதுக்கப்புறம் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு 3 மாதம் 4 மாதம் கழித்து வந்தாங்க. இவங்களும் வேறு வழி இல்லாமல் இவர் ஏற்றுக்கிட்டார் தான், ஏற்றுக்கிட்டார். ஆனால் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒவ்வாமை, அந்த பொண்ணு மேலே வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஏற்றுக்க முடியாத ஒரு ஒரு அப்ஜெக்ஷன். ஏதோ ஒரு முறை குடும்பத்தில் இருக்கவங்கள எங்கேயோ ஒருத்தர் வந்து டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, இவங்க ஏற்றுக்கிட்டால் கூட டிஸ்டர்ப் பண்ணுறாங்க.
ஒரு ஒரு வெறுப்பு.
இங்கே நான் எதுக்காக இதை நான் உதாரணமாக சொல்கிறேன்னா, அதுக்கப்புறம் இப்போ நல்லா தான் இருந்துகிட்டு இருக்கிறாங்க, அது வேறு விஷயம். நான் அது ரொம்ப ஆழமாக அதுக்குள்ளே போக முடியல ஏதோ. ஆனால் ஒரு பெற்றோர்களுக்கு வந்து தன் பிள்ளைக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு திருமணம் பண்ணி வைக்கணும் ஒரு கனவு இருக்கிறது நியாயமானது தானே. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த பிள்ளைகள் வந்து இந்த இன்ஸ்டா இந்த மாதிரியான ஒரு இதெல்லாம் பார்த்து பெற்றோர்களுக்கு விருப்பம் இல்லாமல் ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டாங்கன்னா அதை ஏற்றுக்கிறதுக்கு ரொம்ப காலம் பிடிக்கும், உடனே ஏற்றுக்க முடியாது.
ஓகே, அவங்க அம்மாவை பொத்தாம் பொதுவாக குறை சொல்லக்கூடாது, டார்ச்சர் பண்ணாங்கன்னு.
நாம் அப்படி சொல்ல முடியாதுன்ற. இப்போ இந்த பொண்ணு பேசுகிறத வச்சு நிச்சயமாக என்னால் ஒத்துக்க முடியும்.
இந்த பையன் விருப்பத்துக்கு ஓகே ஓகே.
இந்த பெண் சொல்கிறத வச்சு நம்ம வந்து ஒரு ஒரு முடிவுக்கு வந்துட முடியாது.
ம் ம் ம்
முதல்ல இந்த பெண்ணுக்கு பெற்றோர்கள் யார், இவங்களுக்கு யார் திருமணம் பண்ணி வச்சாங்க, பெற்றோர்கள் தான் பண்ணி வச்சாங்களா, நிறைய விஷயங்கள் நம்ம வந்து இங்கே இப்போது அங்கே இருக்கிற மெயின் ஸ்ட்ரீட் ரிப்போர்ட்டர் எல்லாருமே வந்து கேட்டால் நேராக போனாங்க, அந்த பொண்ணு பேசுகிறத வந்து படம் பிடிச்சிட்டாங்க நம்ம.
இந்த பையனுக்கு நடந்த ஃபஸ்ட்டு கல்யாணமும் சரி, இதுவும் சரி.
ஆனால் இதில் நிறைய குறுக்கு கேள்விகள் நிறைய இருக்குது. அந்த குறுக்கு கேள்விகள் கேட்டு என்ன ஆக போகுது இனிமேல்ன்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கும், அவங்களுக்கே இருக்கும்.
இல்லை சார், உயிரிழந்த அந்த பையனை பற்றி நம்ம இது பண்ணுற நோக்கம் கிடையாது.
எதுவுமே இல்லை. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இங்கே நான் சொல்கிறேன், அந்த பையனை பற்றியே நான் பெற்றோர்களை பற்றி பேசுகிறேன். அந்த பையனுடைய பெற்றோர்களுக்கு தன் பிள்ளைக்கு வந்து ஒரு பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணி வைக்கணும், அவங்களுக்கு ஒரு கனவு இருக்கும் தானே, எல்லாருக்குமே இருக்கும் தானே சார், எல்லாருக்குமே இருக்கும்ல.
ம்
அப்போ அந்த பையனை அவனாக விருப்பப்பட்டு நேராக போகிறான். வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பல பசங்க வந்து யங்ஸ்டர்ஸ் அப்படி தான் இருக்கிறாங்க.
ம்.
என் விருப்பத்துக்கு நான் வந்து திருமணம் பண்ணிப்பேன், நீ இதில் தலையிடாத அப்படின்னு பெற்றோர்களுக்கே சொல்லக்கூடிய நிலைமையில வந்து பெண் பிள்ளைகளே இருக்கிறாங்க.
ஆமாம்.
அதுதான் நான் சொல்கிறேனே உங்களுக்கு, அம்மாவுடைய செயினை வச்சு ஒரு பெண்ணு தன்னுடைய காதலனுக்கு வந்து ஐபோன் வாங்கி தருதுன்னா அது எந்த மாதிரியான காதல் யோசிச்சு பாருங்கள். ரெண்டு தரப்புலையும் நடக்கலாம் பல இடங்களில். நான் சொல்கிறது அது இல்லை. நான் சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து காதல்ன்ற பேரில் வந்து உங்களுக்கு ஒரு பக்குவம் ஏற்படாமல் அவசர அவசரமாக நீங்கள் வந்து காதல், நீங்கள் நான் இப்போ யாருமே காதலிக்கூடாதுன்னு நான் சொல்லவே இல்லை. நீங்கள் காதலிக்கணும், ஆனால் பெற்றோர்கள் சம்மதத்தோடு நீங்கள் அந்த கல்யாணம் பண்ணாதான் அது வெற்றிகரமாக இருக்கும் அந்த வாழ்க்கை.
ம். ஓகே.
நீங்கள் பெற்றோர்களை புறந்தள்ளிட்டு பண்ணக்கூடிய பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் ஆகிட்டு இருக்காங்க, இல்லை கஷ்டங்களை நிறைய அனுபவிப்பாங்க. இது ஒரு கட்டத்தில் வந்து பெற்றோர்கள் ஏற்றுக்கிட்டாங்கன்னா கூட பார்த்தீங்கன்னா அந்த மனக்கசப்பு தொடரும். அப்போ பெற்றோர்கள் ஏற்றுக்கிற வரைக்கும் உங்கள் காதல் வந்து நீங்கள் வந்து காத்திருக்கணும் தான். அப்படி காத்திருக்க முடியலன்னா வந்து பிரிஞ்சிருது பெட்டர். ஆனால் நீங்கள் பெற்றோர்களை வந்து நீங்கள் வந்து தவிர்த்துட்டு நீங்கள் பண்ணக்கூடியது வந்து கேட்டிங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் நீங்கள் ஏதோ ஒரு வெற்றிடம் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம். கண்டிப்பாக.
அந்த சூழ்நிலைக்கு வராத அளவுக்கு காத்திருங்க. காத்திருந்து அதுக்கப்புறம் வந்து அது ஒரு வேளை வெற்றி அடையலை, இது ஏற்றுக்கலன்னு சொன்னால் அந்த முடிவை நீங்கள் மாற்றிக்கிறதுல தப்பு ஒன்றும் கிடையாது.
அப்புறம் இந்த வீட்டிலே
இல்லைன்னா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இது ஏதோ ஒரு கட்டத்தில் வந்து கேட்டிங்கன்னா ஒரு குடும்பத்தில் ஒரு இழப்பை ஏற்படுத்தலாம், ஏதோ ஒரு வகையில் ஒரு இழப்பை ஏற்படுத்தலாம். இல்லை உங்களுக்கே கூட வந்து பார்த்தீங்கன்னா எதிர்காலத்தில் வந்து ஒரு பிடிமானம் இல்லாமல் போகலாம். உங்களுக்கே கருத்து வேற்று வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களை ஆதரிக்கிறதுக்கு யாருமே இல்லாமல் போகலாம். அது பெண்ணுக்கோ இல்லை ஆணுக்கோ சொல்கிறேன். அப்போ பெற்றோர்கள் சம்மதத்தோடு வந்து ஒரு காதல் திருமணம் பண்ணுறது தான், அதாவது கேட்டிங்கன்னா லவ் வித் அரேஞ்சு மேரேஜ், அதுதான் வந்து சரியாக இருக்கும். நான் வந்து லவ்வுக்கு எதிராக பேசவே இல்லை. பெற்றோர்கள் சம்மதம் இல்லைன்னா நீங்கள் விட்டுருங்க.
பெரும்பாலும் இளைஞர்கள் ஏதோ ஒரு அவுட்டிங் போகிறோம், குடிக்கிறதே தப்பு, ஏதோ ஒரு அவுட்டிங் போகிறோம், அங்கே குடிக்கிறாங்க பசங்க அப்படின்னு பேசுவாங்க ஜென்ரலாக. அப்புறம் வெளில இங்கே பப்புக்கு போகிறது, பாருக்கு போகிறது, அது ஒரு விஷயம், அதுவும் தவறான விஷயம். வெளில வாகனம் ஓட்டிகிட்டு வந்து நிறைய விபத்துகள் ஆகுது. இது ஒன்று. இப்போ இந்த பெண் குறிப்பிட்டது, அதாவது இந்த ராகுல் பண்ண விஷயத்த நம்ம இப்போ மேற்கோளாக பேசல, வீட்டுக்கே வாங்கிட்டு வந்து குடிப்பாருன்னு சொல்லி. சின்ன பையன் பார்க்குறதுக்கு ரொம்ப சின்ன பையனாக இருக்கான்.
ம்
இந்த வீட்டுக்கே வாங்கிட்டு போய் குடிக்கிறதுன்ற பழக்கம் மேபி அந்த காலத்தில் இருந்தது.
ம்
இப்போது இளைஞர்கள் மத்தியிலையும் அது ரொம்ப சாதாரணமாக இருக்குது.
இப்போது இல்லை நான் வந்து ஒரு சில குடும்பங்களை விதிவிலக்காக நான் பார்க்குறேன்.
நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அது?
பெரும்பாலான குடும்பங்களில் வந்து இப்போ புரியுதுங்களா, ஒரு காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா அங்கே வந்து பல விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து யார் வந்து புருஷனோ அவனுக்கு நீங்கள் சமரசம் பண்ணிட்டு போயிடுவீங்க. இதே நீங்கள் பெற்றோர்களுடைய சம்மதத்தோடு கல்யாணம் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்கிறீங்கன்னா, நீங்கள் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இந்த இந்த தம்பியை கூட நான் சொல்கிறேன், இந்த மதுவுக்கு வந்து தினமும் வீட்டிலேயே வாங்கி குடிக்கிறோன்னா பெற்றோர்களும் இருக்கும்போது அது நடக்குமா? நடக்காது. நீங்கள் பெற்றோர்களை மீறி திருமணம் பண்ணிட்டு வரும்போது இங்கே
இல்லை, அவங்க பெற்றோர் இருக்கும்போதே கூட பண்ணதான் அந்த பெண் சொல்கிறாங்க.
அது நம்ம எல்லாத்தையும் நம்ம உண்மை நம்ம எடுத்துக்க முடியாது சார். ஆனால் நான் சொல்கிறேன்னு கேட்டால் பெரும்பாலான வந்து குடும்பங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல குடும்பங்கள் இருக்குது.
எடுத்துக்க முடியாது.
ஒரு வீட்டில் 2 ஃப்ரிட்ஜ் வச்சுக்கூடாதா?
ம்.
இல்லை ஒரு வீட்டுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா குடிக்கிறவங்களாம் இல்லையா? மறைச்சி குடிக்கிறவங்க இல்லையா? அப்போ தெரியாமல் வந்து சிகரெட் பிடிக்கிறவங்க இல்லையா?
இல்லை, மறைச்சி குடிக்கிறது கூட வீட்லேயே அது பண்ணுற அளவுக்கு ஒரு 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 இது இருக்கு இல்லையே.
இல்லை, அந்த கல்ச்சர் இப்போ மாறிடுச்சு சார். நீங்கள் நினைக்கிறீங்க சார். நீங்கள் வந்து நான் வந்து வேறு வழி இல்லாமல் நம்ம வந்து நம்ம பல விஷயங்கள் நம்ம வந்து கடந்து போகிறோம். ஏன் நம்ம ரிலேஷன்லேயே வந்து நிச்சயமாக சார் அது பெற்றோர்கள் வந்து அங்கே கண்டிப்போடு இருந்தாங்கன்னா அங்கே நடக்காது.
ஓகே, சாதாரணமாயிடுச்சு அப்போ அது. நான் வெளில குடிச்சிட்டு வரதே வாசனை வரக்கூடாதுன்னு சொல்லி
பெற்றோர்கள் இங்கே ஒரு விஷயம் நல்லா இல்லை நான் சொல்கிறேங்க, பெற்றோர்கள் இங்கே வந்து ஒழுக்கம் தவறுனாங்கன்னா பிள்ளைகளும் அந்த மாதிரி ஒழுக்கம் தவறுவாங்க. விதிவிலக்காக ஒரு பிள்ளைகள் இருக்கும். பெற்றோர்களே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெற்றோர் வந்து டாஸ்மாக்கில் குடிச்சிட்டு வரான், புள்ள வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் கௌரவமாக வாங்கிட்டு வந்து ரகசியமாக குடிக்கிறான், அப்பனுக்கு தெரியாமல், அவ்வளோதான். படத்திலே காட்டுறான். தனுஷும் வந்து பாரதி ராஜாவும் குடிக்கலையா? படங்களில் காட்டுறாங்க. நான் சொல்கிறேன், இது படங்களில் காட்டுறது தான் நிஜங்களையும் வந்து செயல்படுத்துகிறானுங்க. நீங்கள் என்ன சொல்லுவான்னு கேட்டால் நிஜத்தில் இருக்கிறதா நாங்கள் படத்தில் காட்டுறோன்னு இவனுங்க. இந்த போராட்டம் இவனுங்கிட்ட தொடர்ச்சியாக நமக்கு இருக்குது. நான் சொல்கிறது அது இல்லை. இன்றைக்கி மது அருந்துறத சர்வசாதாரணமாக மேடையிலேயே பேசக்கூடிய பிரபலங்களை நம்ம பார்க்குறோம். பார்த்தோமா இல்லையா? என்னமோ ரெண்டு பேரும் சேர்ந்து இதுதான் என்னை இழுத்து விட்றீங்க பாருங்கள். ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ நாங்கள் ரெண்டு பேரும் வந்து கப்பல் வந்து கவிழ்ந்துற மாதிரி போச்சு, டைட்டானிக் கப்பல். நானும் பாலாவை தான் சேர்ந்து அந்த கப்பலை வந்து நாங்கள் ஸ்டடியாக ஓட்டணுன்ற மாதிரி மிஷ்கின் சொல்கிறது இருக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்து குடிப்போன்னு சொல்கிறத பாலாவும் நானும் சேர்ந்து குடிப்போன்னு சொல்கிறது ஒரு ஓப்பன் ஸ்டேஜில் பேசும்போது அப்போ இப்போ வந்து இது வந்து சர்வசாதாரணமான பேச்சுக்கள் ஆயிடுச்சு. முன்னாடிலாம் வந்து குடிக்கிறோன்னு சொல்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவமானமாக பார்த்த காலம் போயிட்டு ஒரு பிரபலமானவர்கள் மேடையில் போய் நின்றுட்டு அவங்க சர்வசாதாரணமாக இதை பேசும்போது ஏன்னா குடிக்கிறது ஒரு பெரிய கஷ்டமா என்னமோ நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு பேரும் வந்து மூழ்கிற கப்பலை நாங்கள் வந்து நிமித்திட்டோம் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் நாங்கள் வந்து சரக்கடிச்சோம்.
கலாச்சாரத்தில் இது ஒரு அங்கமாயிடுச்சு.
இதெல்லாம் வந்து இதுதான் சார் நான் சொல்கிறேன். இதெல்லாம் வந்து இளைஞர்கள் பார்க்குற இளைஞர்களுடைய நிலைமை என்னன்னு பாருங்கள். இதெல்லாம் ஒரு முன்னுதாரணமாக எடுத்துப்பாங்க. இந்த சினிமாவில் வர்றதா இருக்கட்டும், அல்லது வந்து இந்த மேடையில் பேச, சினிமாவை தாண்டி இப்போ மேடையிலே பேச ஆரம்பிச்சிட்டாங்க பிரபலங்கள்.
ஓகே, அப்புறம்
அப்போ இதெல்லாம் வந்து ஒரு தவறான ஒரு வழிகாட்டுதலாக இது இளைஞர்களுக்குன்னு நான் சொல்ல வரேன்.
ஓகே, இப்போ இந்த வண்டி ஓட்டுற விஷயம், இளைஞர்கள் வந்து குடிக்கிறது எந்த அளவுக்கு சீரியஸாக எடுத்துக்கிட்டு இது பண்ணுறாங்களோ அதை தவிர்க்கணும். இந்த வண்டி ஓட்டுறது கோயம்புத்தூரில் அண்மையில் அஜித் ரேஸில் அங்கே ஜெயிச்சது, நாள் முடிஞ்சால் அவரை மாதிரி ஜெயிச்சு காமி, களத்தில் ஓட்டி ரோட்டில் ஓட்டி உன்னையும் இது பண்ணிக்காத, அடுத்தவங்களையும் டிஸ்டர்ப் பண்ணாதன்னு காவல்துறையை, போக்குவரத்து காவல்துறையை ஒரு இது மாதிரி போட்டிருந்தாங்க.
ம் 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 ம்
ஒரு போஸ்ட்டு, மீம் போஸ்ட்டு போட்டு இது பண்ணியிருந்தாங்க.
ம் உண்மைதானே சார் அது?
உண்மைதான். அந்த இதில் இப்போ இந்த பையன் வந்து ஒரு புது பைக்கு, பல்சரில் ஏதோ ஒரு பைக் ஒன்று வாங்கிட்டு வேகமாக போயிருக்காரு.
ம்
அந்த தம்பி வந்து ஹெல்மெட் அணிஞ்சாரா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்குன்னு சொல்லப்படுது.
ம்
இப்போ அதிவேகமாக போனால் ஹெல்மெட் போட்டாலும் இதுவாகும்.
சார் கண்ட்ரோல் நீங்கள் வேகமாக போயிட்டு நீங்கள் ஹெல்மெட்டே போட்டால் கூட இது வந்து உடம்பு ஒன்றும் இரும்பு ஒன்றும் கிடையாது. நீங்கள் கண்ட்ரோல் இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹெவி ஸ்பீட் நீங்கள் போகிறீங்க, கண்ட்ரோல் இல்லாத நீங்கள் ஸ்பீடில் போயிட்டு நீங்கள் போய் முட்டினீங்கன்னா நீங்கள் என்ன தான் ஹெல்மெட் போட்டால் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து உயிர் போக வாய்ப்பு இருக்குது. ஹெல்மெட் போகிறது கேட்டினா ஒரு என்ன ஒரு என்ன சொல் ஒரு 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 அளவுக்கு தான் அது வந்து உங்களை வந்து ஒரு மிதமான வேகத்தில் நீங்கள் மிதமான வேகத்தில் போகிறீங்க.
ஓகே, என்னதான் சேஃப்டியாக போனாலும்
அப்போ நீங்கள் விழுறீங்கன்னா சார் நானே சொல்கிறேன் சார், ஹெல்மெட்லாம் நான் தப்பிச்சேன். அதான் அந்த ஹெல்மெட்டை இன்றைக்கி வரைக்கும் தூக்கி போட மனசு வராமல் ஒரு மூலையில் வச்சிருக்கேன். பழைய ஹெல்மெட்டு தான், உடஞ்ச ஹெல்மெட்டு தான் வச்சுருக்கேன். கண்ணாடிலாம் உடஞ்சிருக்கு தான், ஆனால் அது தூக்கி போட மனசே வரல எனக்கு. விடாமுயற்சியில் ஒரு அஜித் சொல்றார் பாருங்க, நம்ம ஒரு பொருள் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து ரிப்பேர் பண்ணி நம்ம வந்து மீண்டும் அதை வந்து சரி பண்ணுவோம், அப்படி தூக்கி போட மாட்டோம்.
தூக்கி போட மாட்டோம்.
அது மாதிரி எனக்கு என்னென்னு கேட்டால் அதை ரிப்பேர் கூட நான் பண்ணலன்னா கூட அந்த ஹெல்மெட்டை வந்து கேட்டால் அதை வந்து ஒரு ஞாபகார்த்தமாக வச்சுருக்கிறேன்.
சென்டிமெண்டலாக வச்சுருக்கீங்க.
ஏன் நான் திரும்ப திரும்ப தூக்கி போகணும்னு மனசு வரமெல்லாம் மறுபடியும் தொடச்சி மறுபடியும் வைக்கிறேன் பழையபடி.
இப்போ என்னதான் சேஃப்டியாக போனாலும்
எதுக்குன்னா இங்கே ஹெல்மெட்டுன்றது வந்து நம்மளை பாதுகாக்கும், தலைக்கவசம் தான். ஆனால் நீங்கள் அதுக்காக கேட்டால் நான் ஹெல்மெட் போட்டேன்றதுனாலே நீங்கள் வந்து வந்து ஏதோ ஏரோப்ளைன் ஓட்டுற மாதிரி நீங்கள் ரோட்டில் நீங்கள் வந்து பைக்கை ஓட்டுனீங்கன்னா, நானும் சொல்கிறேன், நான் படித்து படித்து சொல்கிறேன், நீங்கள் இந்த உடம்புன்றது வந்து ஏதோ நீங்கள் இரும்பு கிடையாது, நீங்கள் வெல்டிங் பண்ணி ஒட்ட வச்சுக்கிறதுக்கு. ஒரு ஒரு உடம்புல இருக்கிற ஒரு அங்கம், அது வந்து கையாக இருக்கட்டும் காலாக இருக்கட்டும், ஏதோ ஒன்று டேமேஜ் ஆகிட்டு அது சரியாகிறதுக்கு கேட்டால் வருடக்கணக்கில் சரியாமே ஆகாமல் கூட போயிடும்.
இந்த வேகம் இருக்கு இல்லையா?
சமீப காலத்தில் நான் பதிவு பண்ணுறேன், நீங்கள் வேணால் செக் பண்ணிக்கோங்க. இந்த 4 சக்கர வண்டிகள் இருக்குல்ல, பைக்லேயே இந்த 3 சக்கரமாக, 3 சக்கரம் தானே, 4 சக்கரம், ஃப்ரண்ட்டில் ஒரு வீலு, பின்னாடி 2 வீலு, நடுவில் ஒரு வீல் இருக்கு இல்லையா?
ம்
இந்த வண்டி பெரும்பாலும் வந்து கேட்டினா நிறைய ஆகிட்டு வருது. நீங்கள் ரோட்டில் நீங்கள் வண்டி ஓட்டும் போது நீங்கள் ஒன்றா பாருங்கள், அந்த வண்டி முன்னாடிலாம் ரொம்ப ரேரஸ்ட்டு ரேராக இருக்கும். இப்போ பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த 4 சக்கர அந்த வண்டிகள் பைக்கில் அது இணைய ரெண்டு சக்கரங்கள் கூடுதலாக வைக்கிறாங்க இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா நிறைய உருவாயிட்டிருக்கு. அதுவும் உங்களுக்கு தெரியும், போலியோ வந்து முழுமையாக ஒழிக்கப்பட்டுச்சு. போலியோ அட்டாக்னால இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தான் அந்த வண்டியை வந்து ஓட்டிகிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த வண்டி வந்து நிறைய வண்டி வரும்போது ஒரு பக்கம் போலியோ ஒழிச்சாச்சு, இன்னொரு பக்கம் வந்து நிறைய வந்து இந்த வண்டிகள் உருவாகிறதுக்கு காரணம்னு கேட்டிங்கன்னா ஆக்சிடெண்ட்டில் வந்து சிக்கி அவங்களுக்கு தான் இந்த மாதிரியான வண்டிகள் வந்து. இது நான் சமீபத்தில் நான் பார்த்த வரைக்கும் நான் சொல்கிறேன், நிறைய வண்டிகள் வந்து இப்போ வந்து இந்த 4 சக்கர வண்டிகள் நிறைய உருவாயிட்டிருக்கு.
ஓகே. இந்த வேகம்னா வண்டியை வேகமாக ஓட்டுறது மட்டும் சொல்லலை, அதுலேயும் அவசரம் இல்லாமல் வேகமாக ஓட்டணும். அதில் ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு ஒரு விஷயம். அதுக்கப்புறமா வேகமாக எல்லாத்தையுமே பார்க்கணும், சீக்கிரமாக கல்யாணம் பண்ணணும், சீக்கிரமாக அதை வாங்கிடணும், வண்டியை வாங்கிடணும், 1.5 லட்ச ரூபா ஐஃபோன் வாங்கிடணும், சீக்கிரமாக பிரபலமாயிடணும்னு சொல்லி தப்பான அந்த ஒரு சம்பாதிக்கணும் அந்த நோக்கம்.
இல்லை, உழைக்காமல் சம்பாதிக்கணும் அதுவும் இருக்குது, அதை சேர்த்துங்க. நீங்கள் உழைக்காமல் சம்பாதிக்கணுன்ற எண்ணம்லாம் இப்போ நிறைய வந்துச்சு.
இந்த வேகம் இருக்குல்லையே, இப்போ இருக்கிற இளைய சமுதாயம் வராங்க இன்ஸ்டாவில் பிரபலமாயிட்ட பிறகு ஒரு இதை நோக்கிட்டு நம்ம பெரிய ஆள் ஆகிட்டோம், அப்படின்னு சொல்லி அந்த ஒரு அந்த நிதானம் இல்லாத ஒரு தன்மை, இது வந்து ரொம்ப ஆபத்தான விஷயம்.
ம் ம்
அது ஒரு இறுதி கருத்தாக ஒரு அட்வைஸாக சொல்லிடுங்க.
இல்லை, நான் சொல்கிறது என்னன்னா, இப்போது நிறைய இளைஞர்களை நம்ம பார்க்குறோம் சார். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா வந்து உழைக்கணுன்ற உழைப்பை வந்து உழைக்கணும். அந்த உழைப்பு கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக உழைச்சா போதும், நம்ம நிறைய சம்பாதிக்கலாம், ஒரே நாளில் நிறைய பெரிய பணக்காரன் ஆயிடணுன்ற அந்த எண்ணம் இருக்குது. நான் பார்க்குறேன். பரவாயில்லன்னு கேட்டிங்கன்னா நம்ம காலத்திலலாம் வந்து கேட்டிங்கன்னா வந்து பல கம்பெனிகள் ஏறி ஏறி இறங்கணும். எங்கே நமக்கு வந்து எதிர்காலத்தை பற்றி ஒரு பயம் அச்சம்லாம் இருந்தது. இன்றைக்கி வந்து அப்படி இல்லை. யங்ஸ்டர்ஸ் பொதுவாக என்ன நினைக்கிறான்னு கேட்டிங்கன்னா வந்து எளிதாக நம்ம வந்து பைக்கோடு, இப்போ நான் தான் சொல்கிறேன்ல, இன்றைக்கி வந்து உணவு பல பேரை நான் பார்க்குறேன். இந்த உணவு பரிமாறுறவங்க, உணவு கூட அந்த சப்ளை பண்ணுறாங்கல்ல ஃபுட்டு, அந்த பரிதாபமாக இருக்குது சில நேரங்களை பார்க்கும்போது கேட்டால் அப்படி ஒரு வண்டியை அவ்வளோ வேகம் ஓட்டுறதெல்லாம் நான் பார்க்குறேன். ஒரு நிற்காம நான் போகிறத நான் பார்க்குறேன்னு கேட்டேன்.
சிக்னலில் கூட நிற்காம போகிறதெல்லாம் இருக்குது.
ஆனால் அவங்களாம் கேட்டால் அவங்களுக்கு என்ன தான் வண்டி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாலும் கூட பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒருத்தன் குறுக்கில் வந்துடுறான், இதெல்லாம் எங்கே போய் நிற்கும்? அவனும் பாதிக்கப்படுவான், நீங்களும் பாதிக்கப்படுவீங்க. நான் நிறைய பார்க்குறேன். நீங்கள் ஒரு டைம் எடுத்துக்கலாம். உணவு பரிமாற கேட்டால் இந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போகிறதுக்கு சார் ரைட்டு 40 நிமிஷம்னா நீங்கள் அந்த 40 நிமிஷத்தில் வந்து நீங்கள் வந்து ஒரு 30 நிமிஷம் ஓட்டலாம். 20 நிமிஷத்தில் போகணும்னு நினச்சிங்கன்னா எப்படி? அதுக்காக கண்ணு மண்ணு தெரியாமல் வந்து ஓட்டுறவங்களாம் நான் பார்க்குறேன். கஷ்டப்படுறோம் நிஜம்தான்.
டெலிவரி பண்ணி கஷ்டப்படுறாங்க.
டெலிவரி பண்ணால் கஷ்டமான வேலை, நான் இல்லைன்னு சொல்கிறேன் சார். ஆனால் உடம்பு உங்கள் உடம்பு போயிடுச்சுன்னா அவன் சாப்பாடு சாப்பிட்டு போயிடுவான் சார்.
டெலிவரின்றது
அவனுக்கு என்ன வந்துச்சு? புக் பண்ணுறவன் வீட்டில் உட்காந்து புக் பண்ணுறவனுக்கு உடம்பு அதுதான் சார்.
அவனுக்காக பயப்பு இல்லை, கம்பெனிக்காக பயப்படுறாங்க.
சார் எப்படி வேணால் இருக்கட்டும் சார், கண்ட்ரோல் நம்மக்கிட்ட வேணும். நீங்கள் என்ன தான் நீங்கள் சொன்னாலும் வந்து கேட்டிங்கன்னா நான் அதை ஒத்துக்கவே மாட்டேன். உடம்பு கெட்டு போச்சுன்னா உங்கள் உடம்பு தானே போயிடுது. உங்களுடைய பாதுகாப்பு ரொம்ப முக்கியம் இல்லை. அது வந்து எந்த நிறுவனமாக இருக்கட்டும்னு கேட்டால் முதல்ல சேஃப்டி ஃபஸ்ட்டு முதல்ல, அதுக்கப்புறம் நீங்கள் ஃபுட் டெலிவரி நீங்கள் கொஞ்சம் டிலே கூட ஆகட்டும்,
எல்லாத்துலேயுமே நிதானம் வேணும்
நிதானம் வேணும். இது வந்து ஏற்றுக்கவே முடியாது எனக்கு.
வாழ்க்கையில்.
ஏன்னா நான் பல பேர் பரிதாபப்படுவேன். நான் எனக்கு கோவம் கூட வராது, யாராவது ஓவர்டேக் பண்ணா நான் விட்டுருவேன் நான். ஏன்னா அந்த ஃபுட்டு பின்னாடி எடுத்துன்னு அந்த பசங்களை பார்க்குறோம் நம்ம ரொம்ப கஷ்டமாக இருக்கும் பார்க்கும்போது, வேக வேகமாக போகிறது. நம்ம சார் எல்லாருமே வந்து நான் தான் சொல்கிறேன்ல சார், இன்றைக்கி வேகமான ஒரு உலகமாயிடுச்சு. எல்லாமே வேகம், திருமணம் பண்ணிக்கிறது வேகம், பிள்ளையை பற்றின எல்லாமே சீக்கிரமாக செட்டில் ஆயிடணும்.
ம். பிரிஞ்சு போகிறதும் வேகமாக,
அந்த வாரம் ஆமாம் பிரிஞ்சு போகிறது வேகமாக. அதான் நான் சொல்கிறேன்ல, நான் தான் சொல்கிறேன்ல, நீங்கள் காதலிக்கிறது தப்பு இல்லை. அந்த காதலிக்கும் போது அந்த இப்போ பாருங்கள், இந்த எவ்வளோ பேசுது அந்த பொண்ணு, எவ்வளோ பேசுது பார்க்குறேன். அடுத்தடுத்து நிறைய குற்றச்சாட்டு அந்த பெற்றோர்கள் தரப்பில் பேசக்கூட முடியாத நிலைமை. ஏன்னா இழப்பு அவங்களுக்கு வந்து இந்த பொண்ணுக்கிட்ட இருக்கிற அந்த அந்த பேசுகிற தன்மை இருக்குல்ல, அது கூட அந்த பெற்றோர்கள்ட்ட இல்லை. இந்த பொண்ணு நிதானமாக இல்லைலாம் இல்லை, ஸ்பீடாக தான் பேசுது.
அவங்களால பேசவே முடியல.
பட் இந்த பொண்ணு பேசும்போது நான் கொச்சப்படுத்தலை யாரையும், இந்த பொண்ணு பேசுகிற அளவுக்கு கூட அவங்களால பேச முடியல பெற்றோர்களால்.
ம் ம். அவங்க அதீத வேதனையில் இருக்கிறது வெளிப்படுது
கண்டிப்பாக நான் தான் சொல்கிறேன்ல, உங்களுக்கு நான் சொல்கிறேன், இங்கே காதலிக்கிற பெண்களுக்கு எல்லாருக்குமே சொல்கிறேன், உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் வந்து நீங்கள் அவன் மேலே வந்து காதலை வச்சுருக்கிறீங்களோ, பெற்றோர்களும் அவங்க மேலே பாசத்தை வச்சுருக்காங்களே.
அதீதமாகவே, அளவுக்கு அதிகமாகவே.
அப்போ வந்து என்ன அதையும் நம்ம மதிக்கணும்ல. அப்போது நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் காத்திருக்கணும். எவ்வளோ நாள் காத்திருக்கணுமோ காத்திருக்கணும். காத்திருந்து கூட நீங்கள் கல்யாணமே கூட ரெண்டு பேரும் பண்ணிக்காமல் கூட இருந்துருங்க. ஆனால் ஒருபோதும் வந்து பெற்றோர்களை மீறி நீங்கள் திருமணம் பண்ணிக்காதீங்க. அது பெற்றோர்களுக்கும் மிகப்பெரிய மனதளவு காயத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து கடைசி வரைக்கும் அது வந்து அந்த என்ன சொல்ற அந்த கஷ்டம் தொடர்ந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. அது தவிர்த்துக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.